ஒரு எழுத்தாளரும் அவருடைய மனைவியும் ஒரு அழகான வீட்டுல வாழ்ந்துட்டு வராங்க. அவங்களுடைய மனைவி மூன்று மாத கர்ப்பிணி பெண். ஒரு நாள் அந்த எழுத்தாளருக்கு தூக்கம் வரல. ரொம்ப நேரமா முழிச்சிருந்தாரு. இனியும் டைமை வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கதை எழுத போறாரு. கதை எழுதிட்டு இருக்கும்போது அவருக்கு கெட்ட துர்நாற்றம் வீசுது. இந்த வாடை எங்க இருந்து வருது அப்படின்னு வீட்டுல எல்லா இடத்துலயும் போய் பாக்குறாரு. ஒருவேளை கட்டிலுக்கு அடியில இருந்து இந்த வாடை வருதோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கீழே பாக்குறாரு. அங்க ஃபுல்லாவே தூசியா தான் இருந்துச்சு. உடனே அவருக்கு தும்மல் வந்துடுச்சு. அவர் போட்ட சத்தத்தை கேட்டதும் மனைவியோட தூக்கம் கலைஞ்சிடுச்சு. இன்னும் நீங்க தூங்கலையா? ஆமா, கெட்ட துர்நாற்றம் ஒண்ணு வீசுதே. சரி, எங்கேயாவது ஊதுபத்தி ஏத்தி வச்சிருப்பாங்க, அதுதான் இப்படி ஸ்மெல் அடிக்குது, நீங்க எதுவும் நினைக்காம தூங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அவரும் தூங்கலாம்னு நினைச்சுக்கிட்டு லைட் ஆஃப் பண்ண போறாரு. அந்த நேரம் பார்க்க ஜன்னல் கதவு எல்லாம் படபடன்னு அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. எல்லாமே ஒரு வினாடி தான், அதுக்கப்புறமா ஸ்டாப் ஆகிடுச்சு. நாற்றம் அப்படின்லாம் எதுவுமே இல்ல. எழுத்தாளர் போய் படுத்துக்கிட்டாரு. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு சேர்ல உட்காந்து நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பிச்சைக்காரி வந்தா. அம்மா தர்மம் பண்ணுங்கம்மா அப்படின்னு அந்த பிச்சைக்காரி கேக்குறா. கை கால்லாம் நல்லாதானமா இருக்குது, வேலை செஞ்சு பொழைச்சா என்ன அப்படின்னு எழுத்தாளரின் மனைவி கேக்குறாங்க. எனக்கு யாருமா வேலை தருவாங்க அப்படின்னு பிச்சைக்காரி கேக்குறா. உடனே எழுத்தாளரின் மனைவி அவளை வேலைக்கு எடுத்துக்கிட்டாங்க. ஆனா எழுத்தாளருக்கு மட்டும் அந்த பிச்சைக்காரியை பிடிக்கவே இல்லை. பிச்சைக்காரியின் முகத்துல ஒரு மர்மமான புன்னகை இருக்கிறத அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. சமையல் அறையில பிச்சைக்காரியும் எழுத்தாளரின் மனைவியும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்க்க எழுத்தாளரின் மனைவி கேக்குறாங்க, நீ தான் ஊர் ஊரா சுத்திரியே, ஒரு கதை சொல்ல பாப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அவளும் ஒரு கதை சொல்ல ஆரம்பிச்சா. அந்த கதையும் எழுத்தாளரின் கையில இருந்த புத்தகத்தின் உள்ள கதையும் ஒரே மாதிரி இருந்துச்சு. இந்த கதையை கேட்ட எழுத்தாளருக்கு வந்திருக்கிறது பிச்சைக்காரி இல்ல, வேற யாரோ ஒருத்தர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரு. இதனால ரொம்பவே பயந்துகிட்டாரு. எழுத்தாளரின் மனைவி உன் பேர் என்ன அப்படின்னு பிச்சைக்காரிட்ட கேக்குறாங்க. நீங்க வேணா என்ன காஞ்சனை அப்படின்னு கூப்பிடுங்களேன் அப்படின்னு சொல்றா. நைட் ஆகிடுச்சு. எழுத்தாளருக்கு வேற நல்ல தூக்கம் வருது. தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணி பாக்குறாரு, அவரால் முடியல. சரி தூங்கலாம் அப்படின்னு பெட்டு கிட்ட போகும்போது அவங்களுடைய மனைவி முணங்குறாங்க. காஞ்சனை என்னை விட்டுடு, காஞ்சனை என்னை விட்டுடு அப்படின்னு சொல்லும்போது எழுத்தாளர் அவங்கள எழுப்பி என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. காஞ்சனை என்ன கழுத்துல கடிச்சிட்டான் அப்படின்னு எழுத்தாளரின் மனைவி வந்து சொல்றாங்க. இதை கேட்ட எழுத்தாளர் அவங்க மனைவியுடைய கழுத்தை பாக்குறாரு. அதுல சின்னதா ஒரு டிராப்ஸ்ல ரத்தம் இருந்துச்சு. எதுவும் நினைக்காத, படுத்து தூங்கு அப்படின்னு மனைவியை எப்படியோ தூங்க வச்சிருந்தாரு. ஜன்னல் வழியா வெளியில பாத்துக்கிட்டே இருக்கிறாரு. அந்த நேரம் பார்க்க குடுகுடுப்பக்காரன் ஒருத்தன் வரான். இத அம்மா நெத்தியில போய் பூசு அப்படின்னு திருநீரை கொடுக்கறான். எழுத்தாளர் அந்த திருநீரை வாங்கிட்டு மனைவியுடைய நெற்றியில பூசி விடுறாரு.